பிரபல தொலைக்காட்சியில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தானே சிந்து பைரவி. இந்த சீரியலில் பவித்ரா, திரவியம், ஆர்த்தி சுபாஷ், பவன் ரவீந்திரன் என பல நட்சத்திர பட்டாளங்கள் நடிக்கிறாங்க. இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு சீரியலாக தான் இருந்து வருகிறது. இப்போ இந்த சீரியல் ரசிகர்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் செய்தி வெளியாக இருக்குது. அது என்னென்னு வாங்க முழுமையா இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக சின்ன திரையில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியல்களுக்கு சேனல் தரப்பில் எதிர்பார்த்த அளவுக்கு டிஆர்பி ரேட்டிங் கிடைக்கலண்டா டிஆர்பி ரேட்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பல யுக்திகளை கையாளுவாங்க. அந்த வகையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி மூன்று முடிச்சு மருமகள் சீரியலுடைய மகாசங்கம் நடந்துச்சு. அப்போ இந்த சீரியலுடைய டிஆர்பியும் அதிகரிச்சிச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போல் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் 30 மினிட்ஸ் டெலிகாஸ்ட் பண்ணுற சீரியலில் ஒரு சில சீரியலில் 45 மினிட்ஸ் டெலிகாஸ்ட் பண்ண தொடங்கியிருக்காங்க. அதே போல் தான் மற்ற சேனல்களும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு சில சீரியலில் 1.5 மணி நேரம் ஸ்பெஷல் எபிசோடாக ஒளிபரப்பு செய்கிறாங்க. அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலாக சீரியல்கள் ஒளிபரப்பு செய்ய தொடங்கியதிலிருந்து பாண்டியன் ஸ்டோர், மகாநதி, சின்ன மருமகள் போன்ற சீரியல்கள்லாம் ஒளிபரப்பாகி வந்தது. அந்த வகையில் இப்போ சிந்து பைரவி சீரியல் சீரியலுக்கு வந்து ஒரு சந்தோஷம் செய்தி வெளியாக இருக்குது. ஆமாங்க, இந்த வாரம் வருகிற ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி முதல் 6:30 மணி வரை சண்டே ஸ்பெஷலாக இந்த சீரியல் ஒளிபரப்பாக இருக்குது அப்படிங்கிற தகவல் தாங்க வெளியாகி இருக்குது. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோன்று சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.